கற்றலுக்காக மதிப்பிடுதல் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு 15 முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 10 மார்க் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன், இதை கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த 10 மார்க் கொஸ்டினை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ கவனிங்க. இப்போ இந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 3, யூனிட் 5 இந்த ரெண்டு யூனிட் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு யூனிட்ல நான் கொடுத்த 5 மார்க் கொஸ்டினை ஒரு கொஸ்டினை விடாம கம்ப்ளீட்டா படிச்சிருங்க. அதாவது யூனிட் 3, யூனிட் 5 இந்த ரெண்டு யூனிட்ல இருக்க 5 மார்க் கொஸ்டின் நான் கொடுத்துருப்பேன். இந்த ரெண்டு யூனிட்ல 5 மார்க் கொஸ்டினை ஃபுல்லா படிச்சிருங்க. அந்த 5 மார்க் கொஸ்டினை ஃபுல்லா படிச்சா தான் நம்ம 10 மார்க் கொஸ்டினை எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா இந்த சப்ஜெக்ட்ல நான் லாஸ்ட் யூனிட்ல 5th யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு 10 மார்க் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். பட் என்னன்னா 5 மார்க் கொஸ்டின் நாலு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அந்த 4 கொஸ்டினும் இந்த 10 மார்க் கொஸ்டின் படிச்சிட்டிங்கன்னா 5th யூனிட்ல இருந்து ஒரு 10 மார்க் கொஸ்டினை நீங்க அட்டன் பண்ணிடலாம். ஸோ இந்த ரெண்டு யூனிட்ல இருக்க ஃபர்ஸ்ட் 5 மார்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிருங்க. அது 10 மார்க் சொல்றதுக்கு முன்னாடி இதை சொல்றது ஒரு முக்கியமான காரணம், இதை படிச்சா தான் நீங்க எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட்ல நான் important 5 mark question, 10 mark question unit வைஸாக ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் இருக்க அந்த important 5 mark question, 10 mark question பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ முக்கியமான 15 10 மார்க் கொஸ்டினை பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, கற்றலுக்காக மதிப்பிடுதல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களது கற்றலை மதிப்பிடுவதற்கான வகுப்பறை நடைமுறைகள். இது யூனிட் 2. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலின் வகைகள். மதிப்பிடலின் வகைகள், இது யூனிட் 2. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. மாணவர்களின் கற்றல் தொடர்பான செயல்பாடுகளின் தொகுப்பு. இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 2ல இருக்கு, யூனிட் 5ல இருக்கு. ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் தான். சரிங்களா? யூனிட் 5லயும் இந்த கொஸ்டின் முக்கியமானது, யூனிட் 2லயும் இந்த கொஸ்டின் முக்கியமானது. ஸோ தேர்ட் கொஸ்டின் பார்த்து வச்சுங்க. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, தொடர் மற்றும் அகல் விரிவான மதிப்பீடு பயன்படுத்தப்படல். தொடர் மற்றும் அகல் விரிவான மதிப்பீடு பயன்படுத்தப்படல், இது யூனிட் 2. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, பல்வகை வேறுபாடுடைய கற்போரது கற்றல் செயல்பாட்டின் விளைவை மதிப்பிடுதல். பல்வகை வேறுபாடுடைய கற்போரது கற்றல் செயல்பாட்டின் விளைவை மதிப்பிடுதல், இது யூனிட் 4. சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடுதல் பின்னூட்டமும் மற்றும் பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள். பாருங்க, மதிப்பிடுதலும் பின்னூட்டமும் மற்றும் பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள், இது யூனிட் 4. செவன்த் கொஸ்டின் பாருங்க, அடைவு சோதனை மற்றும் குறையறி சோதனையை உருவாக்கிடல். அடைவு சோதனை மற்றும் குறையறி சோதனையை உருவாக்கிடல், இது யூனிட் 4.
அடுத்து எயித் கொஸ்டின் பாருங்க, சிறந்த சோதனையின் பண்புகள். சிறந்த சோதனையின் பண்புகள், இது யூனிட் 4. நைன்த் கொஸ்டின் பாருங்க, மதிப்பீட்டு திட்டத்தின் பல்வேறு படிநிலைகளோடு தொடர்புடைய கோட்பாடுகள். மதிப்பீட்டு திட்டத்தின் பல்வேறு படிநிலைகளோடு தொடர்புடைய கோட்பாடுகள், இது யூனிட் 1. 10th question பாருங்க, சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகள். சிறந்த மதிப்பிடல் நடைமுறைக்கான கோட்பாடுகள், இது யூனிட் 1. 11வது கொஸ்டின் பாருங்க, மதிப்பிடலின் நோக்கங்கள். மதிப்பிடலின் நோக்கங்கள், இது யூனிட் 1. அடுத்து 12th question பாருங்க, மதிப்பிடலில் திறந்த புத்தக தேர்வு முறை. மதிப்பிடுதலில் திறந்த புத்தக தேர்வு முறை, இது யூனிட் 3. 13வது கொஸ்டின் பாருங்க, கற்றலை மதிப்பிடுவதில் உள்ள முக்கிய பிரச்சனைகள். கற்றலை மதிப்பிடுவதில் உள்ள முக்கிய பிரச்சனைகள், இது யூனிட் 3. 14வது கொஸ்டின் பாருங்க, சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள். சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள், இது யூனிட் 3. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆள் சிந்தனை குறிப்பிடு, இது யூனிட் 5. சரிங்களா? இப்போ நல்லா கவனிச்சுங்க, இந்த யூனிட் 5ல ஒரே ஒரு 10 மார்க் கொஸ்டின் தான் கொடுத்துருக்கேன். அதனால யூனிட் 5ல இருக்க அந்த 5 மார்க் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அது எல்லாரும் படிச்சா தான், அது எல்லா கொஸ்டினும் படிச்சா தான் நீங்க வந்து 5 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். அதை கவனமா இருந்துக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி யூனிட் 5ல சார் சம்மு கேட்பாங்களா சார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. அதாவது போன வருஷம் சம்மு கேட்கல, அதுக்கு முந்தின வருஷம் தான் ஒரே ஒரு டைம் தான் சம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்க சம்மை தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்ல போய் B.ED third semester commission ஒர்க்குன்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோவில் வந்து இந்த 5th யூனிட்ல இருக்க அந்த சம்மு ஒரு 2-3 சம்மு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ சம்மை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். Okay, thank you students.